வணக்கம். இன்றைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கன்னட அந்த பகுதிகளையும் அதோட தொழில்களையும் சிலவற்றை நான் கூறணும்னு நினைக்கிறேன். இது தொடர்பான தகவல்களை என்னட்ட மட்டும்தான் கற்கணும் இல்லை. ஒன்பதாம் ஆண்டில் ரெண்டாம் பாடத்தில் வந்து இது தொடர்பான மேலதிக அறிவுகள் நிறையவே இருக்குது. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ எனக்கு தெரிஞ்சவற்றை நான் கொஞ்சம் கூறலாம் என்று வந்திருக்கேன். அதில் நாங்கள் முதலாவதாக இப்போ பார்க்க போகிறது வந்து வன்கோது படை. வன்கோது படைன்றது வந்து பார்த்தோம்னா கட்கோளத்தின் புறத்தே காணப்படுற ஒரு பகுதியாகும். இது வந்து வன்கோது படை வந்து கட்கோளத்தின் புறத்தே காணப்படுறது என்பதை நான் தெளிவாக காட்டுறதுக்காக இந்த அமைப்பு கீறப்பட்டிருக்கு. இந்த அமைப்பு உண்மையிலே கண்ணில் இருக்க காணப்படாது. அவர் வந்து வன்கோது படை வந்து என்னென்னா ஒரு வெண்ணிறமான ஒரு திண்ம பதார்த்தத்தால் ஆக்கப்பட்டிருக்கு. இது வந்து என்ன ஒளி ஊடு காட்டாதது. அடுத்ததாக வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா இந்த விழிவன் படலம். விழிவன் படலம்ன்றது வந்து தனியொரு அமைப்பாக காணப்படாது. அதாவது வன்கோது படையோட தொடர்பு பட்ட ஒரு அமைப்பு தான். உதாரணமாக விழிவன் படலம் வந்து வன்கோது படை சற்று மெல்லியதாகவும் ஒளியோடு போடக்கூடியதாகவும் திரிபடைந்து உருவாக்கப்பட்டது. அடுத்ததாக வந்து பார்க்க போகிறது வந்து தோளுரு படை. தோளுரு படைன்றது வந்து வன்கோது படைக்கு உட்புறமாக காணப்பட போகிறது இந்த இடத்துல. ஓகே, அதுக்கு பிறகு இந்த தோளுரு படைன்ற தொழில் வந்து பார்த்தோம்னா என்ன கண்ணுக்கு குருதியை விநியோகிக்கப்படுகிறது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா கதிராளி. கதிராளின்றது வந்து நாங்கள் பொதுவாக கருவிழி என அழைக்க போகிறோம். அதில் தொழில் என்னென்னு வந்து பார்த்தோம்னா கண்ணிற்குள் செல்ல போகிற அந்த ஒளியின் அளவை வந்து அது கட்டுப்படுத்துது. அடுத்ததாக வந்து பார்க்க போகிறது பிசிர்த்தசை. பிசிர்த்தசைன்றது வந்து பார்த்தோம்னா கண்வில்லையின் வளைவை மா இயன்றவரை மாற்றி அமைக்கக்கூடியதுக்காக இது உருவாக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் கண்வில்லையை தாங்குவதற்கும் இது உதவி புரிகிறது. அடுத்தது வந்து கண்மணி. கண்மணின்றது வந்து கதிராளியின் மத்தியில் காணப்படும் சிறிய ஒரு வட்ட வடிவமான துவாரமாகும். இதனூடாக கண்ணினுள் ஒளி பிரவேசிக்கும். அடுத்தது வந்து கண்வில்லை. கண்வில்லை எனப்படுவது வந்து பார்த்தோம்னா என்ன ஒளியோடு விடக்கூடிய இரண்டு குவிவு வில்லைகளாகும். அதாவது இது வந்து இந்த தொழில் வந்து பார்த்தோம்னா விழித்திரையின் மீது பிம்பத்தை குவிய செய்கிறது. அடுத்தது வந்து என்ன நீர்மய உடைநீர். நீர்மய உடைநீர் வந்து விழிவன் படலத்துக்கும் கண்வில்லைக்கும் இடைப்பட்ட இடத்தை நிரப்பி காணப்பட போது இது வந்து ஒரு ஒளி ஊடுருவ விடக்கூடிய ஒரு வகையான திரவமாகும். அடுத்தது வந்து கண்ணாடி உடைநீர். கண்ணாடி உடைநீர் வந்து பார்த்தோம்னா என்னடா என்ன விழியின் இரண்டு விழி விழியின் கோள வடிவத்தன்மையை பேணுவதற்கு இது உதவி புரிகிறது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ஒரு ஜெல்லி போன்ற ஒரு பதார்த்தமாகும். கண்ணின் கோள வடிவத்தன்மையை இது மிகவும் சிறப்பாக பேணுவதற்காக இது கண்வில்லையின் உள்புறத்தே காணப்படுகிறது. அடுத்தது வந்து பார்வை நரம்பு. பார்வை நரம்புன்றது கண்ணையும் மூளையும் இணைக்கும் நரம்பு இதுவாகும். கண்ணையும் மூளையும் இணைக்கும் நரம்பு என்பதன் மூலம் நாம் விளங்கிக் கொள்வது விழித்திரையின் மீது விழப்படும் பிம்பத்தை வந்து மிக தெளிவான வகையில் மூளைக்கு கொண்டு செல்வது. அடுத்தது வந்து குருட்டிடம். இங்கே பார்வை தொடர்பான எந்த வித கலங்களும் காணப்படாது. இங்கே என்ன ஒளிக்கதிர்கள் வந்து குவிந்தாலும் கூட பார்வை உணரப்பட மாட்டாது. அடுத்தது வந்து விழித்திரை. விழித்திரை என்பது வந்து இங்கே பார்வை தொடர்பான கலங்கள் காணப்படுறது, அதாவது கூம்பு கலங்கள், கோல் கலங்கள் என்பவை. அதனால வந்து இங்கே என்ன பார்வை உணரப்படுகிறது. ஆகவே இந்த கண்ணுண்ட அமைப்புகள் வந்து இவ்வளவு தான். இருவழி பார்வை, முப்பரிமாண பார்வையை பற்றி பார்க்க போகிறோம். இருவழி பார்வைன்றது வந்து இரண்டு கண்களாலும் ஒரே பொருளை பார்க்குற அளவு வந்து இருவழி பார்வை எனப்படும். இப்போ வந்து சில அங்கிகளுக்கு மண்டையோட்டோட ஒட்டி முன்பக்கமாக கண்கள் காணப்படும். சில அங்கிகளுக்கு அதே இரண்டு புறமும் கண்கள் காணப்படும். அதில் முன்பக்கமாக கண்கள் காணப்படுறதுக்கு வந்து பார்த்தோம்னா மனிதன், சிம்பன்சி, கொரில்லா அந்த மாதிரி இடங்களை குறிப்பிடலாம். அதே கண்கள் என்ன வெவ்வேறு வ- வகையான அஹ், இடங்கள்ல காணப்படுற இடங்களை வந்து பார்த்தோம்னா பூனை, நாய், குரங்கு, இல்லை குரங்கு வராது, பூனை, நாய், மற்றது சிறுத்தை அந்த மாதிரி இனங்களை குறிப்பிடலாம். அந்த மாதிரி முளையூட்டிகளுக்கு வந்து கண்கள் இரண்டு பக்கம் காணப்படுது. அந்த மாதிரி முளையூட்டிகளுக்கு வந்து இருபரிமாண பார்வை பீ வீச்சு வந்து பார்த்தோம்னா அறுபது பாகையாகவும் மனிதனுக்கு வந்து நூற்றி நாற்பது பாகையாகவும் காணப்படுது. இது வந்து இருவழி பார்வை வீச்சு என அழைக்கப்படும். இருவழி பார்வை வீச்சு பார்வைன்றதுக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்கு. அது வந்து திண்ம முப்பரிமாண திண்ம பார்வை எனப்படும். இதனூடாக பல விடயங்களை கற்றிருப்பீர்கள் என நினைக்கின்றேன். மேலதிக அறிவுகளுக்கு புத்தகங்களை நாடவும்.